இன்னைக்கு பைல் கேப் மார்க்கிங் அது விஷயமா தான் பார்க்க போகிறோம். கடைசியாக போட்டிருந்த வீடியோவில் நம்ம பைல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் எப்படி உள்ள நம்ம இறக்குறோம் அப்படிங்கிற விஷயமா பார்த்துருந்தோம். அது போக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் டைப்ஸ் ஆஃப் பைல், அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு பைல் சம்மந்தமாக எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னாச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பைல்னு டைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கைட்லைனு, செக்லிஸ்ட்டு அதெல்லாம் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். பைல்லையே ரெண்டு டைப் இருக்குது, எண்ட் பேரிங் பைல் அப்புறம் friction pile. End bearing pile அப்படின்னாச்சுன்னா பைலுடைய ஹார்டு ஸ்டேட்டை வரைக்கும் பைலை வந்து இறக்கி அதை நம்ம நிப்பாட்டுறது தான் எண்ட் பேரிங் பைல். நீங்கள் வீடியோவில் அதை தான் பார்க்குறீங்க. இது போக இன்னொரு ரெண்டாவது டைப் என்னென்னா ஃப்ரிக்ஷன் பைல். ஃப்ரிக்ஷன் பைல் என்னென்னா ஹார்டு ஸ்டேட்டை கிடைக்காத இடத்துல யூஸ் பண்ணுறது ஃப்ரிக்ஷன் பைல். மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது இந்த ரெண்டு டைப் தான், எண்ட் பேரிங் பைலும் ஃப்ரிக்ஷன் பைல். இந்த இதான் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோம். பைல் கேப் மார்க் பண்ணதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா அதனுடைய சென்ட்ரல் லைன் டயக்ராம் உங்களுடைய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் ஸ்ட்ரக்சரல் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு பைல் கேப் மார்க் பண்ணணும். சிவில் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது, பைல் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.